கோபிகா ஜீவனஸ்மரணம், ஜானகீகாந்த ஸ்மரணம். வேதநூல் பிராயம் நூறு மனிதர்தாம் உறங்குவேனும், வேதநூல் பிராயம் நூறு மனிதர்தாம் புகுவதேனும் பாதியும் உறங்கி போகும் நின்றதில் பதினைந்தாண்டு பேதை பாலகனதாகும் பசி பிணி மூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருளானே. வேத மந்திரங்கள் நமக்கு ஒரு ஆயுச நிர்ணயம் பண்ணி தருது. நூறு வயசு சதமானம் பவதி அப்படின்னு ஆரம்பிக்கிறது. அப்ப நூறு வயசு, நூறு வயசு முழுசா நம்மளால அனுபவிக்க முடியுறதுன்னா முடியல. நூறு வயசுல பாதி நாள் ராத்திரி தூங்கி போய் பாதி கழிஞ்சு விடுறது. மீதி எடுத்துட்டோம்னா பாஞ்சு வயசு வரைக்கும் எதுவுமே தெரியல. அதை கடந்துட்டோம். பாஞ்சு வயசுக்கு மேல பார்த்தோம்னா பசி, பிணி, மூப்பு, துன்பம், பிறவியே வேண்டாங்கிற. ஆனா பாருங்கோ, பகவானை பார்க்கறதுக்கும் பகவானை நினைக்கிறதுக்கும் கிடைச்ச நேரமே கொஞ்சம்தான். பகவானை நேர்ல பார்த்து பகவானோடையே பேசினவர் சொல்ற, சரண கமலாலயத்தை அரை நிமிஷம் நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அரிதாதுங்கிற பகவானை பார்த்தவர். பரம்பொருளை ஒரு அரை நிமிஷம் நம்மளால நினைக்க நினைக்க முடியல. அப்படி பரம்பொருள் அமைஞ்சிருக்கக்கூடிய அற்புதமான இடங்கள்ல சுவாமி நமக்காக கீழே இறங்கி வந்து அர்ச்சாவதார மூர்த்தியா திவ்யதேசங்கள்ல எழுந்தருளி அந்த அர்ச்சாவதார மூர்த்தியை நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் கொண்டாடி மகிழ்ந்து அதை அப்படியே பாதுகாத்து பொக்கிஷமா கொடுத்துருக்கா. ஒரு ஒரு சன்னதியில சில கோவில்ல பார்த்தோம்னா ரொம்ப பெரிய பெருமாளா இருப்பார். இந்த மூர்த்தி இப்படி பார்த்தோம்னா இவ்வளவு பெருசா. திருக்கண்ணமங்கைங்கிற திவ்யதேசத்துல பக்தராவி பெருமாள்னு பேரு. பிரம்மாண்ட திருமேனி, இவ்வளவு பெரிய திருமேனி நின்ன கோலத்தோட வேற எங்கேயுமே சேவிக்க முடியாது. இவ்வளவு பெருசா, இப்படி ஆச்சரியப்பட்டு போயிடுவோம். காஞ்சிபுரத்துல பாண்டவ தூதர்னு ஒரு பெருமாள், நாற்பது அடி அவ்வளவு ஒசரக்க உட்கார்ந்துட்டு இருப்பார். மூலஸ்தானத்துக்கு கர்ப்ப கிரகத்துக்கு கிட்டக்க போய் குனிஞ்சு பார்த்தா தான் பெருமாளை பார்க்கலாம். இப்படி ஒரு பெருமாளா அப்படின்னு. அதே திவ்ய தேசத்துல உலகளந்த பெருமாள், எவ்வளவு பெரிய பெருமாள். இப்படி எல்லாம் மூர்த்திகளுடைய அந்த அபூர்வமான அந்த நிலை. ஒண்ணு தாருவா இருக்கு, ஒண்ணு சாலக்கிராம திருமேனியா இருக்கு, ஒண்ணு தைலக்காப்பு திருமேனியா இருக்கு. சில பெருமாள் நித்திய திருமஞ்சனம் ஏத்துக்கக்கூடிய பெருமாளா இருக்க. நித்திய திருமஞ்சனம் ஏத்துக்கக்கூடிய பெருமாளாகப்பட்டவர் நாங்குநேரி திவ்யதேசத்துல நித்தம் திருமஞ்சனம் அவருக்கு. பார்த்தோம்னா ஒரே கர்ப்ப கிரகத்துல திவ்யமான கோலத்தோட ஒரு பெரிய சபையில உட்கார்ந்துட்டு இருக்கா மாதிரியான பெருமாளா இருப்பார். அப்படி இருபத்தி ரெண்டு அடி இருக்கக்கூடிய ரொம்ப அனுகிரகமூர்த்தியா, நாபியில பிரம்மா இல்லாம திவ்யமான அருட்காட்சியோட கேசவன் அப்படின்னுங்கிற திருநாமத்தை ஏற்று கெடும் இடராய கேசவா என்ன என்கின்ற சொற்றொடருக்கு ஏற்றவாறு எப்படி வேதங்கள் எல்லாம் பரமபுருஷனாக இருக்கக்கூடிய சகசிர சீருடா புருஷா சகசிராட்ச சகசிரபாத் அப்படின்னு பரமபுருஷன் இவனே, இவனை கண்டுகொள், இவனுடைய திருவடியை பற்றிக்கொள் அப்படின்னு சொல்லுவதற்கு உண்டான ஒரு ஏற்றத்திற்கே உண்டான பக்தர்களெல்லாம் ஆஹ்வான முத்திரையோட கர்ப்ப கிரகத்துக்கு அழைத்து தன்னுடைய கண்களாலே வசீகரித்து அருள் புரியக்கூடிய திருமேனியாக எத்தனையோ லட்சம் கோடி மந்திர எழுத்துக்களினால சாலக்கிராமம் இருபத்தி ரெண்டாயிரம் சாலக்கிராமம் புதைக்கப்பட்டு பதினாறாயிரம் சாலக்கிராமத்தை தன்னுடைய திருமேனில சாற்றிக்கொண்டு கடுசர்க்கரா என்கின்ற மூலிகையோடு கூட எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமாள்தான் திருவட்டாற்று கரையிலே அமர்ந்திருக்கக்கூடிய இரண்டு நதிகள் பெருமாளுக்கு மாலையிட்டு அவற்றினுடைய நடுவிலே பூமிதேவி தாயார் எம்பெருமானை தூக்கி இருக்கக்கூடிய திருக்கோலத்திலே அருட்காட்சி தரக்கூடிய அற்புதமான ஒரு திவ்யமூர்த்தி. இவருக்குத்தான் ஆதிகேசவன் அப்படின்னு பேர். ஆதின்னா இவரே பரம்பொருள், எல்லாத்திற்கும் முந்திய க்ஷேத்திரம் அது. ஸ்ரீரங்கத்துக்கு முந்தியது, திருவனந்தபுரத்துக்கு முந்தியது. நீர் எந்த திவ்யதேசத்தை சொன்னாலும் அந்த திவ்யதேசத்துக்கெல்லாம் முந்தியதாக இருக்கக்கூடிய பெருமாள் இவரே ஆதிகேசவன். கேசவா கேசவா கேசவாங்கிற அந்த திருநாமம், அந்த திருநாமத்திற்கு ஏற்றமுடையதாக இருக்கக்கூடியதாக பெருமாள் இங்க இருக்க காரணம் என்ன? இந்த கர்ப்ப கிரகத்தினுடைய சன்னதி ரொம்ப ஆச்சரியகரம். பெருமாள் ரொம்ப பிரம்மாண்டமான திருமேனியில இந்த பெருமாளை சேவிச்சா பதினாறாயிரம் கோடி பெருமாளை சேவிச்ச பலாபலன் உண்டு. மேற்கு பார்த்த சன்னதி, திருவனந்தபுரத்தை நோக்கியவாறு இருக்கக்கூடியதாக அமைந்திருக்கக்கூடிய சன்னதி. அந்த கர்ப்பகிரகத்தினுடைய அருகாமையில அந்த பெருமாள் இங்கேயே இருக்கணும்னு சதாசர்வ காலமும் வேத மந்திரத்தை சொல்லி பூஜை பண்ணுவதற்காக ஆதலேய மகரிஷி அழகா உட்கார்ந்துட்டு இருக்கார்.
அழகான ஹாதலேஜ மகரிஷி. பெருமாளுடைய நாபியில பிரம்மா கிடையாது. அதனால இந்த திவ்யக்ஷேத்திரத்துக்கு வந்தா திருப்பி கர்ப்பவாசம் கிடையாது, பிரம்மாவுக்கு வேலை இல்லை. ஆகவே இங்க இருக்கக்கூடிய பெருமாளை சேவிச்சால் வைகுண்டத்துக்கே அழைச்சிட்டு போயிடுறார். மோட்ச சாம்ராஜ்யத்திற்கு ராஜதானியாக இங்க இருக்கக்கூடிய பெருமாள் இருக்கார். அதற்கு மேல பார்த்தால் மதுகைடபா நின்றுருக்கா திருவடியில. யார் இந்த மதுகைடபா? இந்த மதுகைடபால பெருமாளே தன்னுடைய தொடை மேல வச்சு சம்மாரம் பண்றார். இந்த மதுகைடபா யாரு? பெருமாள் சயனிக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல பெருமாளுடைய திவ்யமான காதுகளிலே இருந்து வெளியில வந்து பெருமாளுடைய சரீரத்திலே இருந்து வந்த காரணத்தினால லோகமே தீர்த்தமதமா இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல பிரம்மா மட்டுமே இருக்கிறதே பிரம்மாவை ஹிம்சிக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல எப்படி என்னை காப்பாற்றுவதுன்னு பெருமாளை பிரார்த்தனை பண்ண போது அந்த பெருமாளாகப்பட்டவர் எழுந்திருந்து அந்த மதுகைடபாலோட சண்டை போட்டு சங்காயுதம் சக்கராயுதத்தை பிரயோகம் பண்ணினா அவ கடைசியா இந்த இடத்துல திருவடியில வந்து நாங்களும் தெளிந்துட்டோம்னு திருவடியில ரெண்டு பேர் இருக்கா. இப்படி மதுகைடபா பக்கத்துல இருக்க. அதற்கு மேல பார்த்தோம்னா சூரிய பகவான் லோகத்தினுடைய பகல் பொழுதை உண்டாக்கி தருவதற்குண்டான தேவதை, ராப்பொழுதை உண்டாக்கி தருவதற்கான தேவதை சந்திர பகவான். இவாளுடைய மத்தியத்துல பஞ்ச ஆயுதங்கள் பெருமாளுடைய கரங்களிலே திகழக்கூடிய சங்கு, சக்கரம், கதை, வில், அம்பு ஆகியவைகள் எல்லாம் மேல கூட பெருமாளை மேலே இருந்து ஆகாசத்திலே இருந்து பெருமாளை நான் பூஜிக்கிறேன்னு கருட பகவான் நமஸ்காரம் என்ற. அதற்கு கீழே உற்சவமூர்த்தி ஸ்ரீதேவி தாயார், பூமி தேவி தாயார், மூணு வாசல் திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய அனந்த பத்மநாப சுவாமியை பதினாறாயிரம் முறை சேவித்தால் என்ன பலாபலன் உண்டோ அந்த பலாபலனை ஒரு நிமிஷ காலத்துல தரக்கூடிய அற்புதமான மூர்த்தியேதான் ஆதிகேசவ பெருமாள் என்கின்ற அற்புதமான பெருமாள் ஆதி பத்மநாபன் என்கின்ற திருநாமத்தோட கூட மேற்கு நோக்கி சேவை சாதிக்கக்கூடிய ஆனந்தமயமான ஒரு திருக்கோலம். நம்மளுடைய மனசுல அப்படியே நிற்பார். போய் பார்த்தோம்னா ஒரு வாசல் வழியா பார்த்தா திருவடி, ஒரு வாசல் வழி பார்த்தா நாபிக்கமலம் பிரம்மா கிடையாது, ஒரு வாசல் வழியா பார்த்தா திருமுக மண்டலம். பார்த்து பார்த்து அனுபவித்து ரசிக்கக்கூடிய அற்புதமான ஒரு திவ்ய கஷேத்திரம். இங்க என்ன ஒரு பெரிய ஆச்சரியம் அப்படின்னால், இந்த இடத்துல ரெண்டு நதி ஓடுறது. ரெண்டு நதியும் தாமிரபரணி கங்கைக்கு சமானம். கங்கையும் தாமிரபரணியும் தனக்கு துணை கொண்டு என்ன பெருமாள் ஹிம்சிக்கிறார், என்னுடைய கணவனை கொன்றுவிட்டார், ஆகவே என்னை நீ காப்பாற்றுன்னு கேசி வந்து கெஞ்சிய காரணத்தால் இரண்டு நதிகளும் இங்கே உருக்கொண்டு கோதையாறு பரளியாறு என்கின்ற திருநாமத்தோட கூட பெருமாளுக்கு மாலையிட்டு பெருமாளையே அழைச்சுட்டு போவோம் நினைக்கிறது. பூமி தேவி அப்படி மலை மாதிரி மேல தூக்கிறத பெருமாளுக்கு மாலைதான ஹாரம் போட்டுக்கொண்டு சென்ற காரணத்தினாலே திருவட்டாறு என அழைக்கப்பெறக்கூடிய அத்தியுதமான ஒரு திவ்ய கஷேத்திரம். ஜென்மாவினுடைய சமஸ்த பாபங்களும் நீங்குவதற்கு உரித்தான ஒரு புண்ணிய பூமி. புரட்டாசி மாசத்திலேயும் பங்குனி மாசத்திலேயும் ஆறு நாட்கள் சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் எம்பெருமானுடைய ஒரு திருமேனியிலே போய் படக்கூடிய அற்புதத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு திவ்ய கஷேத்திரம்.
மேற்கு நோக்கிய பெருமாளாக இருந்தாலும் மாலை நேரத்திலே சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் எம்பெருமானுடைய திவ்யமான சரணத்திலே இருந்து முகமண்டலம் வரைக்கும் வந்து சூரிய பகவானே பூஜிக்கக்கூடிய திவ்ய கஷேத்திரம். அற்புதமான மலைநாட்டு திவ்ய திருப்பதி நம்மளுடைய தமிழ்நாட்டில் அமைஞ்சிருக்கு. ரெண்டு திவ்யதேசம் இங்க அமைஞ்சிருக்கு. அதுல ஒன்னாக இருக்கக்கூடிய நம்மளுடைய யாத்திரையில பூர்த்தியாக இருக்கக்கூடிய அற்புதமான பெருமாள் பிரகாரம் வந்து நிதானமாக சேவித்து தரிசித்து பாராயணம் வேத கோஷம் மந்திரம் ஆகியவைகள் எல்லாம் ஜபித்து நம்முடைய யாத்திரை இந்த ஆலயத்தோடு சம்பூர்ணமாகிறது. பெருமாளை சேவித்து இன்புற்று அருள் பெறுவோம். கோவிந்தா.
சாமி.